எந்தன் உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவேன். ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவேன். ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, நேரத்தில் கூட கர்த்தாவே, ஆண்டவரே, எங்கள் வாயில் வருகின்ற வார்த்தைகள், இருதயத்தின் தியானங்கள், சிந்தனைகள் அனைத்தும் உம்முடைய சித்தமா இருக்கட்டும் ஆண்டவரே. நீரே ஒவ்வொரு நாளும் அப்பா நீர் எங்களை கண்மணி போல எங்களை பாதுகாத்து இம்மட்டுமாய் நீர் எங்களை வழிநடத்தி வருவதற்காக உமக்கு கொடான கொடி நன்றி ராஜா. இம்மட்டுமா ஆண்டவரே நீங்கள் கொண்டு வந்து சேர்த்ததற்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து அப்பா எங்களோட நீர் பேச போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. வந்திருக்கிற ஒவ்வொரு திருச்சபை மக்கள் இருதயத்தை நீ தொடுங்க அப்பா, எப்போதும் நீ தொடுங்க. உங்களுடைய பிரசன்னம் அப்பா எப்போதும் எங்களோடு இருக்கும்படியே நீர் ஆசீர்வதிங்க. எல்லாவற்றிலும் இருந்து எங்களை பலப்படுத்தி எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இந்த வாய்ப்பினை அளித்த நமது ஆயர் அவர்களுக்கும் மற்றும் ஆயர் குடும்பத்தாருக்கும் திருச்சபை யாவருக்கும் என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறையியல் கல்வி, இறையியல் கல்வி பற்றுறுதியாளரை உருவாக்குதல். இறையியல் கல்வி அப்படின்னு சொல்லும்போது நம்ம வேதம் படிச்சதா அப்படின்னு சொல்றோம். நம்ம இறையியல் கல்வி அப்படின்னு சொல்லும்போது கல்வி நம்ம அந்த வேதத்தை அறிவதற்கான ஞானத்தை கடவுள் கொடுப்பதற்காக நம்ம படிக்கின்ற அதை உணர்கின்ற அதை இதுதான் நம்ம இறையியல் கல்வி அப்படின்னு சொல்றோம் நம்ம. அதுபோல் அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்குரியவர்களே, இன்றும் நமக்கு இறையியல் கல்வி ஞாயிறாக நமக்கு இன்னைக்கு கருதப்படுகிறது. இறையியல் கல்வி இறை மக்களாகிய நாம் ஒவ்வொருவரின் வாழ்விலும் கிறிஸ்தவ நம்பிக்கையை வடிவமைத்து வழிநடத்த இறையியல் கல்வி அவசியமாக காணப்படுகிறது என்பதை நாம் இன்று பார்க்க போகிறோம். ஏன்னா இறையியல் கல்வி இருந்தால் தான் ஒரு சில வார்த்தைகள் நம்ம புரிந்து கொள்ள முடியும். நிறைய பேர் நம்ம வேத வசனங்களை வாசிக்கும் போது நம்மளுக்கு சில வார்த்தைகள் புரியாது.
அதை உணர முடியாது. ஆனா நம்ம கடவுளோட நம்ம ஜெபத்தில் நம்ம தியானிக்கும் போது கடவுள் அந்த வசனத்தின்படி பேசுவாரு. ஒரு சில வார்த்தைகள் நமக்கு புரியாமல் போகலாம். அதுக்காக தான் இறையியல் கல்வி என்பது நம்ம முக்கியமான ஒரு காரியமா நம்ம காணப்படுகிறது. கடவுள் நம்ம அதிகமாக படித்தவர்கள் இருந்தாலும் கூட இவர்கள் அனைவரும் நம்ம பற்றுதலாளர்களாக நம்ம பார்க்கிறோம். ஏன்னா நிறைய பேர் படிச்சிருப்பாங்க, நிறைய பேர் அதை தியானித்து இருப்பாங்க. ஆனா அதன்படி வெளியில வந்து எடுத்து சொல்வதற்கு அவர்கள் சரியான முறையில அவர் கோர்வையாக வருவதற்கான அந்த செயல்கள் அவர்கள் இருக்காது. அப்போ நம்ம அதுக்கு தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா இறையியல் கல்வி. அந்த கல்வி மூலமா தான் நம்ம எப்படியாக ஆண்டவரை நாமத்தை நம்ம எடுத்து சொல்வது, அந்த வசனத்தை எப்படி நம்ம தியானிப்பது, எப்படி நம்ம மற்றவர்களுக்கு அதை சொல்வது என்பதை நம்ம உணர வேண்டியது தான் இறையியல் கல்வி. அது நம்ம இரு பற்றுகையாளர்களை நம்ம உருவாக்குதல் அப்படின்னு சொல்றோம். நம்பிக்கையான ஆட்களை நம்ம உருவாக்குது அப்படின்னா பற்றுகையாளர்களை நம்ம உருவாக்குறது அப்படின்னு சொல்றோம். அதுக்குள்ள நம்ம கடவுள் என்ன பண்றாருன்னா, அதற்கு நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா தன்னை தானே தாழ்த்தி கொள்ள வேண்டும். நம்ம ஆண்டவரிடத்தை நம்ம தன்னை தாழ்த்தி அவரிடத்து ஒப்படைக்கணும். ஆண்டவரே, நான் வெறும் குப்பையும் தூசமா இருக்கிறேன், உம்முடைய வசனத்தை தியானிப்பதற்கு என் ஞானத்தை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட தன்னை தாழ்த்தி அவரிடத்து ஒப்படைக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அவர் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீகா 6ஆம் அதிகாரம் 8வது வசனம் எடுத்துங்க, என்ன கொஞ்சம் வாசிங்களா? நான் ரத்தின சுருக்கமா என்ற பொழுதில் நான் முடித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். நேர காலங்கள் தாமதமாய் காணப்பட்டதுனால அதுக்கேற்றாற்போல் நான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இரவு மைக் ஆஃப் பண்ணிட்டுமா? மீகா 6ஆம் அதிகாரம் 8வது வசனம். இங்கே
மனுஷனே, மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார்.
நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதே அல்லாமல் வேறு என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்?
போதுங்களா? ஏன்னா ஆண்டவர் வசனத்து மூலமா தான் உங்கள்கிட்ட பேசுறாரு. ஏன்னா மனத்தாழ்மை தான் அவர் எதிர்பார்க்கிறாரு. நம்ம கொஞ்சம் வசதி ஆயிட்டோம்னா காலால் அப்படி தூக்கிப்போம், நான் பந்தாவா தான் இருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி என்ன பண்ணுவோம், வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்போம். அதை சொல்லுவாங்களே, அர்த்தராத்திரியில கொடை பிடிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு யாரு சொல்லுவாங்க? அற்பனுக்கு வாழ வந்தா அர்த்தராத்திரியில கொடை பிடிப்பான் அப்படின்னு. நம்ம மக்கள் எல்லாருமே அப்படிதான், ஹியூமன் எல்லாருக்குமே அது நடக்கிறது தான். கொஞ்சம் வசதி வாய்ப்பு வந்துட்டால தலகர்வங்கள் அதிகமாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னை மீறி என்ன பண்ணுவாங்க, நிறைய செயல்களை பெரியவங்களும் சின்னவங்களும் மதிக்க மாட்டாங்க. அது போல காலங்களா இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம. அதை போலதான் நம்ம இருக்கக்கூடாது, மனத்தாழ்மையோடு ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இன்னைக்கு ஒரு 3 தலைப்பு மூலமா நான் உங்களோட பேசி முடிக்க ஆசைப்படுகிறேன். ஒன்று, நினைவுகளாலே நம்பிக்கை உருவாக்குதல். இரண்டாவது, இறைவன் தீமைக்கு எதிரான எச்சரிக்கையை கொடுத்து கொண்டே இருக்கிறது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா வரலாற்றில் எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 தலைப்பு மூலமா நான் ரத்தின சுருக்கமாய் முடித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். நிலைகளிலே நினைவுகளிலே நம்பிக்கை உருவாக்குதல். நம்ம வாசித்த பகுதி பார்த்தீங்கன்னா யோசுவா 4ஆம் அதிகாரம் 1-9 நாம தியானிப்போம். இஸ்ரேல் மக்கள் எப்படின்னா வழிநடத்தினார் பார்த்தீங்கன்னா, யோசுவா 3ஆம் அதிகாரம் 17வது வசனம் வாசிங்களேன்.
சகல ஜனங்களும் யோர்தானை கடந்து தீரும் அளவும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தானின் நடுவிலே தண்ணீர் இல்லாத தரையில் காலூன்றி நிற்கும்போது இஸ்ரவேலர் எல்லாரும் தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாய் கடந்து போனார்கள்.
ம் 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 ம். இதுல நமக்கு எப்படின்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரேல் மக்களை எப்படிலாம் வழிநடத்தினாரு? இஸ்ரேல் மக்களை எப்படி வழிநடத்தினார்னா, ஃபர்ஸ்ட் மோசே மூலம் எப்படி வழிநடத்தினாரு? செங்கடலத்துல இருந்து கடவுளை வழிநடத்தினார். அதே போலதான் யோசுவாவை எப்படி வழிநடத்தினார்னா, யோர்தான் நதியை கடந்து என்ன பண்ணாரு? இஸ்ரேல் மக்களை வழிநடத்தினாரு. அது எப்படி இல்லைன்னு பாத்தீங்கன்னா, மோசே அடிமைத்தனத்திலிருந்து ஒடுக்கப்பட்டவங்க விடுதலையாக்கி என்ன பண்ணாரு? செங்கடலிலிருந்து வழியாக கொண்டு வந்தாரு. அதே யோசுவா எப்படி பண்ணாருன்னா, யோசுவா யோர்தான் நதி, யோசுவா வந்து எப்படி பார்த்தாருன்னா, யோர்தான் நதியிலிருந்து என்ன பண்ணாரு? யோர்தான் நதி வழியாக இஸ்ரேல் மக்களை சுதந்திரத்தோடும் சர்வாதிகாரத்தோடும் உழைப்புக்கும் மக்களாட்சிக்கும் பொறுப்புணர்ச்சிக்கும் அதிகமான காணப்படுகிறபடியாக என்ன பண்ணாரு? அவர் நிகழ்வை நாம் பார்க்கிறோம். ஏன்னா யோசுவா எப்படி கொண்டு வந்தாருன்னு பாத்தீங்கன்னா, சுதந்திரத்தோடும் அப்புறமா எப்படி சர்வாதிகாரத்தோடும் பொறுப்புணர்ச்சியோடும் மக்களாட்சியும் பொறுப்பு அது மக்களாட்சியோடும் என்ன பண்ணாரு? ஆண்டவர் அவர்களை வழிநடத்துறதை நம்ம பார்க்கிறோம். அது போலதான் இஸ்ரேல் மக்கள் யோர்தான் நதியை கடக்கும் போது அங்க என்ன பண்றாருன்னா, யோசுவா பிற்காலத்துல அவர்கள் நம்ம சந்ததிகள் வாழையடி வாழையாக அவர்கள் நம்பிக்கையை ஊட்டும் அளவிற்கு ஒரு அடையாளமாக நினைவுகளாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு? 12 கோத்திரங்களுக்கு 12 கற்களை என்ன பண்ணாரு? எடுத்துட்டு வந்து நீங்க வைங்க அப்படின்னு சொல்லி 12 பேரை நியமித்து என்ன பண்ணாரு? அந்த கற்களை எடுத்துட்டு வந்து வைக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதுல வந்து நம்பிக்கை முக்கியம் நம்ம வாழ்க்கையில அப்படின்னு சொல்லிட்டு பின்வரும் மக்கள் எல்லாரும் நம்பிக்கை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்ப வந்து நம்ம நிறைய பேர் என்ன பண்றோம்னா நம்பிக்கை இழந்து போறோம். இப்ப இருக்கிற இந்த சூழ்நிலையில இந்த காலகட்டத்துல ஏதாவது ஒண்ணு வந்துட்டாலே என்ன பண்றோம்? நம்ம நம்பிக்கை இழந்துரும். நம்பிக்கை எப்பவுமே நம்ம இழந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இங்க முக்கியமான ஒரு பகுதியா காணப்படுகிறது. அது போல பாத்தீங்கன்னா எரேமியா 31ஆம் அதிகாரம் 13வது வசனம் என்ன வாசிங்க. எரேமியா 31:13.
அப்பொழுது கன்னிகைகளும் வாலிபரும் முதியோரும் கூட ஆனந்த களிப்பாய் மகிழுவார்கள்.
ம். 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 ம்.
நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன்.
ம். ம். ஏன்னா நம்பிக்கை வச்சுட்டோம்னா ஆண்டவர் என்ன பண்ணாரு? துக்கத்துல இருந்து எல்லா இடத்துல என்ன பண்ணாரு? விடுதலை ஆக்கி நம்ம சந்தோஷமா மகிழ்ச்சியா நம்ம வச்சுப்பாரு. நம்ம முதல்ல நம்ம வைக்கிற வேண்டிய காரியம் என்னன்னா, அவர் மேல நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை இல்லைன்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்புறம் சங்கீதம் 91:15 நீங்க வாசித்து பாருங்க. எடுத்தவங்க வாசிக்கலாம். சங்கீதம் 91:15 கூட என்ன சொல்றாரு பாருங்க.
அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன்.
ம். ம்.
ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து கனப்படுத்துவேன்.
ம்.
அவனை
கனப்படுத்துவேன். ஏன்னா ஆபத்து நாட்கள் நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவர் நோக்கி கூப்பிடணும். நம்ம என்ன பண்ணோம்? ஏதோ ஒரு சின்ன ஜுரம் வந்தா கூட என்ன பண்ணிடுறோம்? உடனே ஹாஸ்பிட்டல் ஓடிடும். நமக்கு எல்லாம் ஏதோ ஒரு கஷ்டம் வந்தா டக்குன்னு நம்ம கடவுள்கிட்ட நம்ம ஜெபம் பண்ணணும், முட்டி போட்டு ஜெபம் பண்ணணும் அப்படின்றது என்ன யாருக்கும் வரதே கிடையாது. உடனே என்ன பண்ணிடுறோம்? டக்குன்னு எந்த ஹாஸ்பிட்டல் போகலாம், எந்த டாக்டரை பார்க்கலாம் அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுதே தவிர முட்டி போட்டு ஜெபம் பண்ணுன்றது என்ன வரமாட்டேங்குது. அதான் ஆண்டவர் சொல்றாரு, ஆபத்து நாட்கள் என்னை நோக்கி கூப்பிடு, அப்போது நான் உனக்கு மறு உத்தரவு செய்வேன். அதே ஆண்டவர் என்ன பண்ணாரு? அதுல இருந்து விடுவிப்பேன்னு சொல்றாரு. அது ஒரு பாட்டு இருக்குல்ல, ஆபத்திலும் நான் அவரை நான் நோக்கி கூப்பிடும் வேளையிலும் என்னை தப்புவித்தே முற்றும் ரட்சிப்பாரே, என் ஆத்துமா நேசரவர். என்னை தப்புவித்தே முற்றும் ரட்சிப்பாரே, என் ஆத்துமா நேசரவர். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அதுபோல ஆபத்து காலத்திலும் சரி, நம்ம துக்க நேரத்திலும் சரி, ஆண்டவர் என்ன பண்ணணும்? நோக்கி கூப்பிடணும், நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கையோடு நம்ம கூடும்போது ஆண்டவர் விடுதலை ஆக்குவாரு. அதுபோலதான் இறைவன் தீமைக்கு எதிரான எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருக்கிறார். இரண்டாவது தலைப்பு பார்த்தீங்கன்னா, தீமைக்கு எதிராக எச்சரிப்பு நம்மளுக்கு கொடுத்து கொண்டே இருக்கார். எப்படி கொடுப்பாருங்க? தீர்க்கதரிசி மூலமாக, ஊழியக்காரர் மூலமாக, போதகர் மூலமாக, மற்ற நண்பர்கள் மூலமாக நம்மளுக்கு எச்சரிப்பு கொடுத்துட்டே இருப்பாரு. நம்ம அதை என்ன பண்ணோம்? நம்ம உணர மாட்டோம். அப்போ நமக்கு என்ன பண்ணணும்? ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கணும், அவங்களுடைய சித்தம் என்னன்றது நாங்கள் உணரணும் ஆண்டவரே. மற்றவங்க சொல்லும் போது அதை உணர்ந்து நாங்கள் செயல்படுவதற்கு எங்களை உணர்வுகளை கொடுங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிக்கணும். அப்போ மற்ற சொல்லும் போது அது நம்மளுக்கு என்ன ஆண்டவர் எச்சரிக்கிறார்ன்றதை நம்ம உணர முடியும். அதான் இறைவன் தீமைக்கு எதிரான எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருக்கிறார். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 12வது வசனம் பார்த்தீங்கன்னா, விசுவாசத்தில் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே அழைக்கப்பட்டாய்.
எப்படின்னா விசுவாசத்துல நல்ல போராட்டத்தை போராடணும். நம்ம விசுவாசத்தை வைக்கணும். விசுவாசம் இல்லைன்னு வச்சுக்கலாம், வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லைங்க. நம்ம எது நடந்தாலும், நம்ம எது செய்தாலும் அது வாய்க்காம தான் போகும். ஏன்னா இருமனதா இருந்தா என்ன பண்ணுவோம், அது நடக்காது. மதில் மேல போய் நின்னுட்டு இப்படி குதிக்கலாமா அது குதிக்கலாம்ன்றது கூட என்ன பண்ணுவோம், மதில் சுவரிலிருந்து ஒடிஞ்சிடும். அது போலதான் நம்ம வாழ்க்கையில அது போல இருக்கக்கூடாது. விசுவாசத்தை வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு ஆண்டவர். விசுவாசத்தை நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றி கொள் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லை, அதற்காகவே தான் உன்னை அழைக்கப்பட்ட அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 23-28 நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, பவுல் கைது செய்யப்படுகிறாரு. அப்ப எவ்வளவு போராட்டத்தை அனுபவிச்சிருக்காரு, எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காரு. பவுல் எப்படிப்பட்டவருங்க? ஒரு அரசர், நாட்டையே ஆண்டு என்ன பண்ணாரு, அவருக்கு கீழே அவ்வளோ மக்கள் இருந்தாங்க. அவர் எங்கெல்லாம் போயிட்டு போரிடுகிறாரோ அங்கெல்லாம் ஜெயிச்சு வந்தவர். அப்போ அவர் கீழே எவ்வளோ பேர் இருப்பாங்க, எவ்வளோ பேர் அடிமை, அது ஆட்கள் எவ்வளோ இருந்திருப்பாங்க, சேவகர்கள் எது போல எத்தனை பேர் இருந்திருப்பாங்க. அப்படியா வாழ்ந்த அந்த பவுல் என்ன பண்ணாரு, கைது செய்யும் போது கூட என்ன பண்ணாரு, கடவுளை தூசிக்கல. கடவுளை வந்து ஐயோ என்னை இப்படி கைது செய்துட்டீங்களே, நான் விசுவாசத்தோடு உமக்காக நான் ஊழியம் செய்தேனே, என்னை மனம் மாறி எல்லாவற்றையும் என்னோட சொத்தை எல்லாம் நான் குப்பைன்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு உமக்காக வந்தனே, அப்படி இருந்து கூட நீங்க என்னோட சோதனையில இருந்து என்னை விடுதலை ஆக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்ன பண்ண, தூசிக்கல. ஆனா நம்மளா என்ன பண்ணுவோம், என்ன ஆண்டவர் இப்படி பண்ணிட்டீங்க, நான் உங்களை நம்பி இருந்தேனே, நான் ஜெபம் பண்ணினேன், உங்களுக்காக நான் பைபிள் படிச்சேன், உங்களுக்காக நான் ஊழியம் செய்தேனே, எல்லாமே செய்தேன், ஆனா நீங்க இப்படி என்னை கை விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், ஆண்டவரை திட்டுவோம். ஆனா ஆண்டவர் நம்ம திட்டக்கூடாது. ஆனா ஆண்டவர் வந்து சிட்சிக்கிறவர் தான், நம்மளை சோதனை செய்கிறவர் இல்லை. ஏன்னா ஏன் சிட்சிக்கிற அப்படின்னா, ஒரு காரியங்கள் வருது அப்படின்னு சொன்னா அதுல இருந்து விடுதலை ஆக்குறதுக்காக தான் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, சிட்சித்து அதுல இருந்து நம்ம பக்குவப்படுத்தி நம்மளை விடுதலை ஆக்குவாரு. ஆனா சோதனையை வந்து யார் செய்வாங்கன்னா சாத்தான் தான். நீங்க அதுக்கு இடம் கொடுக்கிறது நம்ம தான். நம்மளுடைய சத்துரு தான் ஆண்டவருக்கும் நம்மளுக்கும் நம்ம செய்யற பாவங்கள் தான் ஆண்டவருக்கும் நம்மளுக்கும் இடையூறு உண்டாக்குறது. அப்போ சத்துரு நமக்குள்ள வந்து என்ன பண்றோம், பல சோதனைகளை உருவாக்குறோம். அப்போ நம்ம என்ன பண்றோம், அந்த சோதனையை தாங்க முடியாம ஆண்டவரை திட்டுறோம். ஆனா இங்க பவுல் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் சகிச்சு கைது செய்து ஜெயில இருந்தபோது கூட ஆண்டவர் அவருக்கு தூசிக்கல. அதுதான் நம்ம பார்க்கிறோம். நீங்க வீட்டுல போய் பார்த்தீங்கன்னா, வாசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுபோல எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 31வது வசனம் வாசிங்களேன். எபிரேயர் 11:39. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 39வது வசனம்.
இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமற் போனார்கள்.
விசுவாசத்துல நற்சாட்சி பெற்றாங்க. ஆனா என்னன்னா அவங்க வாக்குத்தத்தத்தை பெறாம போன காரணம் என்ன? விசுவாசம் சரியா வைக்கல. ஆனா நம்ம விசுவாசத்துல நற்சாட்சி நம்ம பெற வேண்டும் வாழ்க்கையில. அதான் விசுவாசம் எத்தகையது என்பதை நாம் உணர வைக்கிறது. அப்ப பற்றுறுதி என்பது நம்ம அதிகமாக ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கும் போது அவர் நம்ம பற்றுறுதியாளராக நம்ம மாறுவதற்கு அது ஏதுவாக இருக்கும். அதுபோல மூன்றாவது தலைப்பு பார்த்தீங்கன்னா வரலாற்றில் எதிர்பார்ப்பு. வரலாற்றில் எதிர்பார்ப்பு அப்படின்னா ஆண்டவர் என்ன சொல்றாரு, இந்த இறையியல் கல்வி மூலமாக நம்மளுக்கு நிறைய கற்றுக் கொடுக்கிறாரு. அதுல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காரியங்கள் தான், அதை ஒவ்வொரு இது நிகழ்வுகள் தான். நினைவுகளால நம்பிக்கை நம்ம உருவாக்குறாரு. அவர் செய்த காரியங்களை நம்ம நினைச்சு பார்க்கும்போது, நினைவுகளை உருவாக்கும் போது நம்ம அதுல நம்பிக்கை உருவாக்குறாரு. அதே போல பார்த்தீங்கன்னா இறைவன் தீமைக்கு எதிராக எச்சரிக்கையை கொடுத்து கொண்டே இருக்கிறார் அப்படின்றத நம்ம உணர்கிறோம். அது போல பார்த்தீங்கன்னா வரலாற்றில் எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்படியாக நிறைய காரியங்கள் நம்ம இந்த இறையியல் கல்வி மூலமாக ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். அதுபோல பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மத்தேயு 13ஆம் அதிகாரம் நம்ம வாசித்த பகுதி தான் 6:1-9 நிறைய உவமைகள் சொல்லப்படுகிறது. நம்ம நிறைய உவமைகள் நம்ம படிச்சிருக்கிறோம். அதுல பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம பார்க்க போறது விதைகள். அது நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. கோதுமை, கடுகு விதை, புளித்த மாவு, பொக்கிஷம், முத்து, மீன் வலை. இந்த மீன் வலை அப்படின்னு சொல்ல பார்த்தீங்கன்னா மீன் வலையில நிறைய ஜாதியான மீன்கள் அது வந்து மாட்டுது. அப்போ அதுல இருந்து பிரித்து எடுக்கிறாங்க. நம்ம எப்படின்னு கண்டிப்பா பிரிப்போம்ல. ஏன்னா நிறைய மீனுங்கள் பேரெல்லாம் தெரியாது. கண்டை, கெளுத்தி, அப்புறம் என்னென்ன சொல்லுவாங்க, சங்கரா, அதுபோல் நிறைய மீனுங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, பிரிச்சு எடுக்கிறாங்க. வாழை மீன் அப்படின்னு சொல்லி பிரிச்சு எடுக்கிறோம். அதுலேயே வந்து நல்ல மீன் கெட்ட மீனுன்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கிறாங்க. அதே போலதான் நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் என்ன பண்றாரு, நல்லவர்கள் கெட்டவர்கள் சொல்லிட்டு பிரித்து பார்த்து என்ன பண்றாரு, அந்த கெட்டவர்கள் மத்தியில போயிட்டு நிற்கிறாரு. நல்லவர்கள் நம்மள கூட அவர் ஆண்டவர் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவர் ஆல்ரெடி அவர் என்ன பண்ணாரு, ஆண்டவர் பிள்ளைகளா இருக்கிறதுனால அவருக்கு எந்த தீங்கு நேராது. கெட்டவர்கள் இருக்கும்போது என்ன பண்ணுவோம், அவங்ககிட்ட தான் போய் நிற்கணும். என்ன பண்ணுவாங்க, சாத்தான் அவங்க சோதனை கொடுத்து பல சோதனைகள் மூலமா என்ன பண்ணுவாங்க, அழிக்க பார்ப்போம். அதனால தான் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, அந்த மீன் வலையில மீன் மாட்டினது போல அதை பிரிச்சு எடுக்கிறது போல நம்மள என்ன பண்றாரு, பிரிச்சு எடுத்து நம்மளை பார்க்கிறாரு. அது போலதான் இந்த விதைகள் பத்தி நம்ம பார்க்கிறோம். முதல் விதை எப்படி விழுதுன்னு பாத்தீங்கன்னா வழி ஓரமா விழுந்த விதை. அந்த வழி ஓரமா விழுந்த விதை எப்படி இருக்குமா? வழி ஓரமா விழுந்த விதைகள் எப்படி இருந்தா அது வந்து முளைக்கிறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணுவாங்க, அந்த பறவைகள்லாம் பட்சித்து அது வளர முடியாத அளவுக்கு என்ன பண்ணுது, தடுத்து நிறுத்துறது. அப்புறம் ரெண்டாவது விதை பார்த்தீங்கன்னா பாறை மத்தியில விழுந்து என்ன பண்ணுது, அதை முளைச்சி வெளியில வரும்போது பல சோதனைகள் மூலமா என்ன ஆகுது, வேதனைகள் மூலமா மக்கள் மாதிரி என்ன பண்ணுது, அதை அப்படியே அந்த தண்ணி படாம வெயில் படாம வெயில் இருந்த என்ன ஆகுது, அப்படியே கருகி போய் தடுமாற்றம் அடைந்து வாழ்க்கையில தடுமாற்றம் நம்மளுக்குள்ள தடுமாற்றம் அடைந்து அது காணாம போயிடுது. அது போலதான் நம்மளும் என்ன பண்றோம், வாழ்க்கையில காணாம போயிடுறோம். அப்புறம் முட்செடியில் விழுந்த விதை என்ன பண்ணுது, உலக கவலையில செல்வத்தின் மேல் ஈர்ப்பு, அப்புறம் நம்ம கேட்கும் என்ன பண்றது, பயன் தராமல் போயிடுது. என்ன பண்றோம், கேட்குது மற்றவங்க பேச்சு கேட்டு நம்மை நாம அழுத்திடுது. அவங்க அப்படி இருக்காங்களே, இவங்க இப்படி இருக்காங்களேன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து நம்ம ஏங்கி போய் என்ன பண்றாங்க, எல்லாரும் சேர்ந்து அமுங்குற மாதிரி எல்லாரோட சொல்ல சேர்த்து என்ன பண்றாங்க, அவங்க ஒண்ணுமே இல்லாம ஆக்கிறாங்க. அது போலதான் நம்ம நிறைய பேர் உலக வாழ்க்கையில இப்படிதான் போயிட்டு இருக்குது. அப்புறம் உலக கவலையில நிறைய கவலையை பட்டு கவலைப்பட்டு என்ன பண்றோம், அது மீண்டு வெளியே வர முடியாத அளவுக்கு துக்கத்தோடு வாழ்ந்து என்ன பண்றோம், பல வேதைகள் வந்து நம்ம நிமிர முடியாத அளவுக்கு பல கஷ்டங்களோடு நம்ம என்ன பண்றோம், மாண்டு போகிறதை நம்ம பார்க்கிறோம். இப்படிதான் முட்செடியில் வந்த விதைகள் என்ன பண்ணுது, முளைக்க வெளியில வர முடியாத அளவுக்கு அந்த முட்செடிகள்லாம் மூடி என்ன பண்ணுது, அது முளைக்க முடியாத அளவுக்கு போகிறது. இப்படிதான் நிறைய நம்மளுடைய வாழ்க்கையிலும் கடவுளுடைய வார்த்தை மூலமாக நம்ம அதை புடம் எடுத்து வெளியே வர முடியாத அளவுக்கு முட்செடி போல் நம்ம அழுந்து போகிறோம். நாலாவது விதை பார்த்தீங்கன்னா நல்ல விதை நல்ல இடத்துல விழுந்து என்ன பண்ணுது, அது விளைந்து வளர்ந்து என்ன பண்ணுது, காய் காத்து கனி கொடுத்து மற்றவர்களுக்கும் உதவியா இருக்கிறது. அப்புறம் நல்ல விதையை விதைக்க போல நம்ம என்ன பண்ணோம், மற்றவங்களுக்கு நம்ம கனி கொடுக்கிற போல நம்ம வாழ வேண்டும். இந்த 9 கனிகள் போன்று நம்ம மற்றவங்களுக்கு அந்த கனி கொடுத்து அந்த நல்ல விதை விழுந்த இடத்துல எப்படி அந்த கனிகள் வருகிறதோ அதுபோல் நம்மளோட வசனத்தில் நம்ம மூலமாக தியானித்து மற்றவங்களுக்கு நம்ம அந்த கடவுளுடைய வார்த்தைகளை எடுத்து சொல்லி நம்ம என்ன பண்ண மனம் வீசும் அளவிற்கு, போன வாரத்தில் நீங்க கேட்டிருப்பீங்க நறுமணம் வீசும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுபோல் நறுமணம் போன்று நம்ம என்ன பண்ணோம், மற்றவங்க மீது நம்ம வாசனை வீசும் அளவிற்கு நம்ம என்ன பண்ணோம். வாசனை என்னன்னா கிறிஸ்துவ நம்பிக்கை ஊட்டும் அளவிற்கு, அதுதான் வாசனைன்னு நம்ம சொல்றோம். கிறிஸ்துவ நம்பிக்கை ஊட்டுறதுதான், கிறிஸ்துவை ஊற்றுவதுதான் வாசம் சொல்றோம், நம்ம நறுமணம் சொல்றோம். ஆண்டவருடைய நறுமணத்தை நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்து அது வாசனை திரவியமும் நம்ம கொண்டு வர வேண்டும். ஏன்னா அது போலதான் நம்ம நல்ல விதையாய் விதைத்து நம்ம வெளியே வரும் அளவுக்கு நம்ம இருக்க வேண்டும். அப்புறம் மத்தேயு 13ஆம் அதிகாரம் 23வது வசனம் பார்த்தீங்கன்னா,
நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ வசனத்தை கேட்கிறவனும் உணருகிறவனுமாயிருந்து 100ஆகவும் 60ஆகவும் 30ஆகவும் பலன் தருவான் என்றார்.
எப்படி இருக்குது அவங்க, அவர்கள் கண்டும் காணா உணர்வா பார்த்து பாருங்க. 13வது வசனம்,
23 தானே? 13.
23. ஓகே ஓகே.
அவர்கள் கண்டும் காணாதவர்களாய்.
அதான் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ வசனத்தை கேட்கிறவனும் உணர்வுணமாய் இருந்து 100ஆகவும் 60ஆகவும் 30ஆகவும் பலன் தருவான். அதான் வசனங்களை நம்ம தியானிக்கணும் அப்படின்றது அதன் கருத்து. அதுபோல 13வது வசனம் பார்த்தீங்கன்னா, அவர்கள் கண்டும் காணாதவர்களாயும் கேட்டும் கேளாதவர்களாயும் உணர்ந்து கொள்ளாதவர்களாயும் இருக்கிறபடினால் நான் உவமைகளாக அவர்களுக்கு பேசுகிறேன். இது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தான். காது கேட்டுட்டு என்ன பண்ணாங்க, கண்டும் காணாத மாதிரி போயிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு செய்தியை கேட்டிருப்பாங்க, அதுல என்ன சொன்னாங்க, என்ன உணர்வுகள், எதுக்காக இது சொல்லப்பட்டதுன்றது உணர்வாத அளவுக்கு என்ன பண்ணாங்க, ஏதோ கேட்டோம் ஏதோ போனோன்ற மாதிரி நம்ம வாழ்க்கை மாறி போயிட்டே இருப்போம். அது போல நம்ம இருக்கக்கூடாது. கடவுளுடைய வார்த்தைகள் என்னன்றதை நம்ம உணர்ந்து அதன்படி நாம் செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு தான் சொல்றாரு. அது போலதான் நம் நம்பிக்கை வாழ்க்கையில முக்கியம் அப்படின்றது தான் முக்கியமான ஒரு கருத்து. எந்த நேரத்திலும் எப்போதும் நம்ம என்ன பண்ணணும், ஆண்டவரை விட்டு விலகாதபடி நாம் காத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் சொல்றாரு ஆண்டவர். எப்போதும் ஆண்டவர் நம்மளோடு இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதிகாலையில் எழுந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரோடு உறவாடுங்க. ஆண்டவரோடு நம்ம உறவாடுறது தான் ஜெபம். அது எப்படி இருக்கணும்னு சொன்ன பார்த்தீங்கன்னா முழுமனதோடு இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். அந்த முழுமனது எப்படி இருக்கணும் அப்படின்னும் போது நம்ம வசனத்தோடு நாம் தியானிக்கும் போது ஆண்டவர் நம்மளோடு பேசுவாருங்க. நிறைய பேர் நம்ம தீர்க்கதரிசி வசனம் இருக்குது, தீர்க்க தரிசனம் பண்றாங்க, நிறைய பேர் சொப்பனம் சொல்லி நம்ம பேசுறாங்க அப்படின்னு சொன்னா நம்மளும் அதுக்குள்ள இருக்கலாம். நம்மளுக்கு அபிஷேகம் இருக்குது, நம்மளுக்குள்ள ஒரு அபிஷேகம் இருக்குது, எல்லாருக்கும் நம்மளுக்கு அபிஷேகம் கொடுத்திருக்கிறார் ஆண்டவர். அதை நம்ம எப்படி வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தா நம்ம வசனத்தை தியானிக்கணும், ஆண்டவரோடு நம்ம பேசணும். நம்ம அப்பா கிட்ட ஒரு காரியங்கள் கேட்கணும்னா நம்ம பிடிவாதமா நம்ம கேட்கிறோம்ல, அது போல ஏசப்பா கிட்ட நம்ம கேட்கணும். மாம்சமான நம்ம அப்பா கிட்ட இஷ்டி கிட்ட நம்ம தேவையானதை கேட்கணும் போது நம்ம ஆவியானவர் நமது ஆண்டவர் நமக்கு அப்பாவா இருக்கிறாரு. அப்ப அவர்கிட்ட நம்ம எப்படி கேட்கணும்? இன்னும் மனது உருக்கமாய் ஆண்டவரோடு நம்ம அதிகாலையில் எழுந்து ஜெபம் பண்ணும்போது ஆண்டவருக்கு பிடித்தமான நேரம் அதுதான், அந்த 4லிருந்து 6 அதுக்குள்ள நம்ம எழுந்து முட்டி போட்டு நம்ம ஜெபம் பண்ணோம்னா, நீங்க தொடர்ந்து ஒரு 40 நாள் நீங்க ஜெபம் பண்ணி கேட்டு பாருங்க, எனக்கு தீர்க்கதரிசனம் வேணும், எனக்கு ஏதாவது ஒரு வரம் இருக்குது நம்ம வெளியே கொடுத்துவாங்க அப்படின்னு நீங்க கேட்டு பாருங்க. கண்டிப்பா நிச்சயமா உங்களுக்குள்ள அந்த அபிஷேகம், அந்த வரன்களை வந்து கடவுள் வெளியே கொண்டு வருவாரு. அப்போ நீங்க நம்பிக்கையோடு நீங்க ஜெபம் பண்ணணும். நிறைய சாட்சியா நம்ம சொல்லலாம். வாழ்க்கையில வந்துட்டு நம்ம எதிர்பார்க்கிறதை நம்ம செய்யல அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. ஆண்டவர் நிச்சயமா நம்ம எதிர்பார்ப்பதை செய்வார். அதை ஏற்ற காலத்துல ஏற்றதை செய்வேன்னு சொன்ன கர்த்தர் நம்ம ஏற்ற காலத்துல நம்மளுக்கு ஏற்றதை செய்வார். அப்ப நம்ம நம்பிக்கையோடு காத்திருக்கணும். அதை நான் ஏற்கனவே உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். நம்ம இப்ப நம்ம கேட்டிருப்போம் ஜெபத்துல, ஆனா நம்மளுக்கு லேட்டா தருவாரு. அது ஏன் தர்றாருன்னா அந்த நேரத்துக்கு அது கரெக்டான நேரத்துல கரெக்டா அது நமக்கு அமையும் போது அது சந்தோஷமா இருக்கும். அப்பதான் அதனுடைய இது நம்ம உணர முடியும், அப்பதான் அதை ருசி பார்க்க முடியும். அதுதான் நம்ம வெயிட் பண்ணணும். எல்லாத்துக்கும் நம்ம காத்திருக்கணும். ஆனா நம்ம என்ன பண்றோம்னா உடனே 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 நடக்கணும்.
இப்போ கம்ப்யூட்டர் மாதிரி பட்டன் தட்டினா எல்லாம் நடக்கிற மாதிரி என்ன பண்றோம்? கேட்டதை உடனே கொடுத்துடணும். கேட்டதை உடனே கொடுத்து நம்ம மந்திரவாதி ஆண்டவர். நம்ம மனசை உணரணும். நம்ம மனசு உணர்ந்து நம்மளுக்கு என்ன தேவைன்றது அவர் அறிந்திருப்பார். ஏன்னா அவனுக்கு கருவறையில நான் கண்ட தேவன் அப்படின்னு சொல்றாரு. நம்மளுக்கு கருவறையில நம்மளை பார்த்துட்டாரு. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு என்ன தேவைன்றது அவர் எல்லாம் உணர்ந்திருப்பாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொறுப்புகள் கொடுத்திருப்பாரு. ஒருத்தர் லேவியராகவும் ஒருத்தர் ஆசிரியராகவும் பிரிச்சு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தாளந்தை கொடுத்திருப்பார். அது நம்ம உணரணும். உணர்ந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வெளியில கொண்டு வர்றதுக்கு ஆண்டவரோட நம்ம கேட்கணும். ஆனால் இன்னைக்கு முக்கியமான ஒரு பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் மேல நீ நம்பிக்கை வைங்க, நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணுங்க, நம்பிக்கையோடு வாழுங்க. நீங்க கர்த்தரோட நம்ம சாட்சியா நம்ம நன்மைகள், நம்ம பெற்ற நன்மைகளை மற்றவங்களோடு நீங்க பகிர்ந்து கொள்வதுதான் சாட்சி. மற்றவங்களோடு நீங்க சொல்றதுதான் நற்சாட்சி. மற்றவங்களோடு நீங்க பேசுறதுதான் நற்செய்தி. உனக்கு என்ன நன்மை கொடுத்தாரோ அதை நீங்க மற்றவங்களுக்கு சொல்லுங்க. அப்போ அவங்க உணர்ந்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்வாங்க. இன்னைக்கு இறையியல் கல்வின்றது அதுதான் முக்கியமான ஒரு காரியம். இறையியல் கல்வி மூலமாக நம்ம நிறைய நற்செய்திகளை நம்ம சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த இறையியல் கல்வியை உருவாக்கி இருக்காங்க. அதான் லே பில்டிங் சொல்லிட்டு உருவாக்குன காரணமும் அதுதான். நம்ம திருச்சபையில வருகின்ற நாட்களில வேதகம கல்லூரி உருவாவதற்கு ஆண்டவர் வழிநடத்துவார். அதுக்கேற்ற செயல்பாடுகள் ஐயா கிட்ட பேசி நீங்களும் இங்கே கல்லூரியில கலந்து நீங்களும் வந்து நற்செய்தி கொடுப்பதற்கு ஏற்றாற்போல் அந்த இறையியல் கல்லூரி கல்வி என்னன்றதை நீங்கள் உணர்ந்து நீங்களும் செயல்படுவதற்கு ஆண்டவர் வழிநடத்துவார். கர்த்தர் தாமே நிகழ்வு அனைத்தும் ஆசீர்வதித்து தருவாராக. ஜெபம் செய்வோம். கர்த்தாவே, இந்த நேரத்தில் கூட ஆண்டவரே நீர் எங்களோடு இருந்து பேசினீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உங்களுடைய பிரசன்னம் இந்த திருச்சபையில இருக்கிறது என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, நீ இந்த திருச்சபையில உலாவிக் கொண்டு இருக்கிறேன் என்றும் நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, வந்திருக்கிற ஒவ்வொரு திருச்சபை மக்களும் ஆண்டவரே வெறுமையாய் உலகத்துக்குள் கடந்து போகாதபடி ஆண்டவரே திருச்சபைக்கு வந்தது நல்லது, எனக்கு ஆசீர்வாதமாய் நான் கடந்து செல்கிறேன், என் மன நிம்மதி அடைந்தேன் என்று சொல்லி ஒவ்வொருவரும் சாட்சியுள்ள மகனாக மகளாக மாறும்படியாக நீ ஆசீர்வதித்தோடு ஒவ்வொருவரையும் நீ ஆசீர்வதித்து வழிநடத்துங்கப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்தில் கூட கர்த்தாவே ஆண்டவரே திருச்சபை வழிநடத்துகின்ற ஆயருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர் குடும்பத்தாரையும் நீ ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவர்கள் குடும்பத்தில் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக பேர் பேராக நீ ஆசீர்வதிங்க அப்பா. வந்திருக்கிற ஒவ்வொரு திருச்சபை மக்களும் நீ ஆசீர்வதித்து அவர்கள் தேவைகளை நீ சந்தித்து ஆண்டவரே இனி வருகின்ற நாட்களில் அப்பா அவர்கள் எப்படியாக செயல்பட வேண்டும் என்று ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படியும் உம்முடைய சிந்தனைப்படியும் அவர்களை வழிநடத்துங்க அப்பா. அவர்கள் தேவைகள் எல்லாவற்றையும் நீ சந்திங்க. உடல் பலத்தை சுகத்தை நீ தாங்க, எல்லாவற்றிலிருந்து பலப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளுங்க. இனி வருகின்ற நாட்களில் பலவீனம் இல்லாதபடி எல்லாரும் ஆண்டவரே பலத்தோடும் சுகத்தோடும் வாழும்படியாய் நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இம்மட்டமாய் ஆண்டவரே இந்த 7 மாதங்கள் முடிந்து இந்த 8வது மாதத்திலும் எங்களை அணிவகுத்து வைத்து ஆண்டவர் உம்முடைய திருச்சபையில் ஒன்று கூடி நாங்கள் உம்மை துதிக்கும்படியாய் நீ செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி. எல்லாவற்றையும் உம்முடைய பாதங்களை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம் ராஜா. நீர் ஒவ்வொன்றிலும் இருந்து எங்களை ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க, எங்களை பலப்படுத்தி எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்க ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.